ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி சூப்பரான எம்மியான டேஸ்டியான மாங்காய்க்கு நிகரான பரங்கிக்காய் பச்சடி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு பரங்கிக்காய் பச்சடிக்கு வந்துட்டு நல்லா பச்சையான பரங்கிக்காய் வந்துட்டு ஒரு பீஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ ஒரு மண் சட்டியில் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். விட்டுட்டு எண்ணெய் காஞ்சது நம்ம பரங்கிக்காயை போட்டு நல்லா கிண்டி விட்டுறலாம். அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. நான் தோலோடு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தோல் தேவையில்லைனாக்கா தோலை நீக்கிடலாம். ஏன்னா தோல்லையும் சத்து இருக்குங்கிறதுனால நான் தோலோடு தான் செஞ்சுருக்கேன். ரொம்ப இளங்காயாக இருக்கிறதுனால செஞ்சுட்டேன். இப்போ கொஞ்சமாக ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு உப்பு போட்டிருக்கேன். போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. பரங்கிக்காயெல்லாம் வந்துட்டு நம்ம வாரத்தில் வந்துட்டு ரெண்டு நாள் மூணு நாள் தாராளமாக சேர்த்துக்கலாம். சுரக்காய், பரங்கிக்காய், பூசணிக்காய், வெள்ளரிக்காய் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். மழை நாளில் கொஞ்சம் நல்லா குழந்தைங்களுக்கு வந்துட்டு நம்ம புட்டில் கொழுக்கட்டை இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தோன்னாக்கா சளி பிடிக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னாக்கா இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிருக்கேன் கலருக்காக. போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. காய் நல்லா வேகணும். உடம்பு நல்லா குண்டாக இருக்கவங்க இந்த பரங்கிக்காய் பூசணிக்காயெல்லாம் வந்துட்டு ரெகுலராக எடுத்துட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் புழிஞ்சி வச்ச லெமனையும் வந்து சேர்த்துட்டேன். இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்களாம் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க. பச்சை மாதிரி இருக்குது, புளிப்பாகவும் இருக்கும், இனிப்பாகவும் இருக்கும். கொஞ்சம் நல்லா மாங்காய் பதத்துக்கு இருக்கிறதுனால நல்லா சாப்பிடுவாங்க. கொழுக்கட்டை, புட்டு, அப்புறம் இந்த மாதிரி அல்வா, இந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சு கொடுத்தோன்னாக்கா பிள்ளைங்க நல்லா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. என் பசங்க நல்லா சாப்பிட்டாங்க. பாருங்கள், இந்த மாங்காய் பச்சடி மாதிரியே இருக்குது பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி மண் சட்டியில் ஒட்டாமல் இருக்கணும். அதுதான் வந்துட்டு பதம். நல்லா நம்ம கண்ணாடி பாட்டில் அடைச்சி வச்சுட்டோம்னாக்கா ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசத்துக்கு இதுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் தொட்டு சாப்பிடும்போது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.